நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஒரு தனி மனிதனின் செயலினால் ஒரு கூட்டமே எப்படி சோதிக்கப்பட்டார்கள், எப்படி அழிக்கப்பட்டார்கள் என்கின்ற ஒரு நிகழ்வு ஓதப்பட்டது. யார் அந்த நபர், அவரினால் அந்த கூட்டம் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டது என்பதை நாம் சிந்தித்து உணர்வது அவசியம். கண்ணியத்திற்குரியவர்களே, வரலாற்றிலே மூசா என்கின்ற பெயரில் இரண்டு நபர்கள் வாழ்கிறார்கள். அந்த இரண்டு நபர்களுமே பிறந்தது மிஸ்ர் என்கின்ற எகிப்து தேசத்தில். அன்றைய தினம் நமக்கெல்லாம் தெரியும், ஆண் குழந்தை பிறந்தாலே தன்னுடைய ஆட்சிக்கு பாதிப்பு என்று தெரிந்தவுடன் கொல்ல ஆரம்பித்தான் ஃபிரௌன். அவனின் ஒரு பாணி என்னவென்றால், ஒரு வருடம் ஆண் குழந்தைகளை கொல்வான், மறு வருடம் விட்டு விடுவான், மீண்டும் அது அடுத்த வருடம் கொல்ல ஆரம்பிப்பான். இப்படி அவனுடைய பாணி என்பது இருந்து கொண்டிருந்தது. அல்லாஹ்வின் நாட்டப்படி அந்த இரண்டு மூசாக்களுமே எந்த வருடத்தில் ஃபிரௌன் கொல்லுவானோ அந்த வருடத்தில் தான் பிறந்தார்கள். இதனால் பதறிப்போன அந்த இரண்டு மூசாக்களின் தாய்மார்களும் குழந்தையை பாதுகாக்க வேண்டி ஒரு தாயார் என்ன செய்தார், பெட்டியிலே மூசாவை வைத்து தண்ணீரிலே அனுப்பினார். மிகச்சரியாக அல்லாஹ்வின் நாட்டப்படி அது ஃபிரௌன் கைகளில் மாட்டியது, ஃபிரௌனுடைய அரண்மனையில் வளர்ந்தது. மறுபக்கம் இன்னொரு தாயார் தன்னுடைய மகன் ஃபிரௌனால் கொல்லப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி மலை குகையிலே வைத்து பாதுகாத்தாள். ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இமாம் குர்துபி ரஹ்மஹுல்லா, இமாம் தபரி ரஹ்மஹுல்லா மூவரும் அறிவிக்கிறார்கள், மலையில் வைத்தவுடன் அந்த மூசாவை பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைக்கிறான். அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அந்த குழந்தைக்கு தேன் கொடுக்கப்படுகிறது, பால் கொடுக்கப்படுகிறது. எதுவரை என்றால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நேருக்கு நேராக பார்க்கின்ற வரைக்கும், அந்த குழந்தை விவரம் தெரிகின்ற வரைக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் வளர்க்கிறார்கள். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு கட்டத்திலே ஒரு மூசா அல்லாஹ்வின் திருத்தூதராக மாறுகிறார், மற்றொரு மூசா அல்லாஹ்வினால் சபிக்கப்பட்ட கேடுகெட்ட மனிதனாக மாறுகிறான். அதுதான் வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். மூசல்லதி ரப்பாஹு ஜிப்ரீலு காஃபிருன், வானவ தலைவர் ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே வளர்த்தாலும் சரி, ஒரு மூசா காஃபிராக மாறிவிட்டார். வ மூசல்லதி ரப்பாஹு ஃபிரௌன் கான முஃமினன், மறுபக்கம் அல்லாஹ்வின் விரோதியான மக்களுக்கெல்லாம் கொடுங்கோல் ஆட்சி செய்கின்ற ஃபிரௌனுடைய அரண்மனையில் வளர்ந்தாலும் ஒரு மூசா அல்லாஹ்வின் திருத்தூதராக முஃமினாக மாறினார் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். யார் அந்த மூசா? மிஸ்ரு தேசத்திலே சாமிரா என்கின்ற ஒரு கிராமத்திலே பிறந்த ஒருவன். அதனாலே அவனுடைய பெயர் சாமிரி என்பதாக மாறியது. இந்த சாமிரி தான் யூதர்களுக்கு மத்தியிலே எப்படி அவர்கள் சிலை வணக்கம் செய்ததிலிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றி கூட்டி வந்தார்களோ, மீண்டும் அவர்களுக்கு மாட்டை கடவுளாக மாற்றி அவர்கள் மனதை திணித்து விட்டான். மாட்டை கடவுளாக எடுத்து வணங்கினார்கள். எப்படி? கடல் பிளந்து காப்பாற்றப்பட்டவுடன் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 40 நாள் அல்லாஹு தாலா தனிமையில் அழைக்கின்றான். தூர்சினா மலையில் சென்று அல்லாஹ்விடம் பேசுகிறார்கள். இந்த 40 நாளிலே மக்களை பார்த்துக் கொள்வதற்காக வேண்டி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நியமித்து செல்கின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று கடினத்தன்மையோ கோபம் கொண்டவர்களோ கிடையாது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம். இதனை சரியாக பயன்படுத்தி கொண்ட அந்த மூசா என்கின்ற சாமிரி மக்களுக்கு மத்தியிலே சிலை வணக்கத்தை புகுத்துகின்றான். உங்களிடத்தில் உள்ள எல்லா விதமான தங்க நகைகளும் என்னிடத்தில் தாருங்கள், நான் உருக்கி உங்களுக்கு பரிசுத்தமான தங்கமாக தருகிறேன் என்பதாக கேட்டு வாங்குகிறான். அனைத்தையும் எடுத்து உருக்கி அவர்களுக்கு காளை மாடு போன்ற ஒரு வடிவத்தில் ஒரு சிலையை செய்து கொண்டு வந்து சமர்ப்பிக்கின்றான். மூசா எங்கே சென்றிருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர் இறைவனை தேடி சென்றிருக்கிறார். ஆனால் அவருக்கு தெரியாது அவருடைய இறைவன் இதுதான், இதை அவர் இங்கே வைத்துவிட்டு இறைவனை தேடுவதற்காக வேண்டி 40 நாள் சென்று விட்டார் என்பதாக மக்களுக்கு மத்தியிலே பொய் பிரச்சாரம் செய்து மக்களை நம்ப வைக்க முயற்சி செய்கின்றான். அதற்கு அவன் கையில் எடுத்த ஆயுதம் என்னவென்றால் ஒரு கைப்பிடி மண். அது என்ன மண்? பின்னால் அதை பற்றி நான் சொல்கின்றேன். மக்களுக்கு மத்தியிலே அந்த மாட்டை வைத்து அந்த மண்ணை மேலே தூவியவுடன் அந்த மாடு கத்த ஆரம்பிக்கின்றது. உடனே மக்கள் எல்லாம் இதுதான் நம்முடைய இறைவன் என்பதாக மனம் மாறி அதை வணங்க ஆரம்பித்து விடுகிறார்கள். 40 நாள் கழித்து ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உள்ளே நுழைகிறார்கள். மக்களின் இந்த செயலை கண்டு அதிர்ச்சி அடைகிறார்கள். கலபான அசிஃபா, கோபத்தினால் கை சேதத்தினால் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் தத்தளிக்கிறார்கள் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். உடனே மக்களுக்கு மத்தியிலே நியமித்த ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாடியையும் தலைமுடியையும் பிடித்து இழுத்து, உங்களை நம்பிதானே விட்டு சென்றேன், ஏன் இப்படி மக்களை ஆக்கிவிட்டீர்கள் என்பதாக கடிந்து கொள்கிறார்கள். பிறகு நிலைமையை புரிந்து கொண்டு அவர்கள் மீது எந்த தவறும் இல்லை என்று தெரிந்தவுடன் நேராக சாமிரியிடம் செல்கிறார்கள் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம். சென்று அவர்கள் கேட்ட அந்த வாசகம்தான் இன்றைய தராவியிலே ஓதப்பட்டது. காலஃபமா ஹத்புக யா சாமிரி, சாமிரி உனக்கு என்ன ஆச்சு, நான் போன அந்த 40 நாளில் மக்களை இப்படி ஆக்கிட்டியே என்பதாக கேட்கிறார்கள் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதற்கு அவன் சொன்ன பதில் இதுதான், பசர்து பிமாலம் யுபசுரு பிஹி, மக்கள் எல்லாம் பார்க்காத ஒரு சில நபர்களை நான் பார்க்கின்றேன். ஃபகபல்து கபலத்தமின் அசரி ரசூல், உங்களுக்கு அனுப்பப்பட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குதிரையின் கால் தடத்திலிருந்து, அந்த கால் வைத்த இடத்திலிருந்து மண்ணை எடுத்து நான் வைத்து கொண்டேன். ஃபநபல்துஹா, அந்த மண்ணை தான் இந்த மாட்டின் மீது நான் போட்டேன், உடனே அது கத்த ஆரம்பித்தது. அதே போன்றுதான் மக்கள் இந்த அதிசயத்தை கண்டு அதை கடவுளாக எடுத்து வணங்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பதாக தன்னுடைய நிலைமையை அவன் கூறுகின்றான். ஆரம்பத்திலே நான் சொன்னதை போன்று சிறு வயதிலிருந்து ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து வளர்ந்தவன். எனவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடிக்கடி வந்து போகும்போதெல்லாம் இவனுக்கு தெரியும் நம்மை வளர்த்தவர் தான் இவர் என்பதாக. அவர்களின் குதிரையின் கால் தடத்தை வைத்து அந்த மண்ணை எடுத்து சேமித்து வைத்து அவர்கள் மக்களுக்கு மத்தியில் அந்த அதிசயத்தை நிகழ்த்தி காட்டியவுடன் மக்கள் எல்லாம் காளை மாட்டை கடவுளாக எடுத்து வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். இதனால் அதிர்ச்சி உற்ற ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ், இவன் வாழ்விலே மௌத்தாகாத மாதிரி இவனுக்கு ஒரு வேதனையை காண்பித்து விடு யா அல்லாஹ் என்பதாக துவா செய்கிறார்கள். அவர்கள் சொன்ன வாசகம் தான் இது, நீ வாழ்க்கையிலே எங்கு சென்றாலும் சரி யாரும் உன்னை தொட முடியாது, நீயும் யாரையும் தொட முடியாது. லா மிசாஸ், என்னை தொடாதீர்கள், நான் உங்களை தொடமாட்டேன் என்பதாகவே வாழ்க்கை முழுக்க சொல்லிக்கொண்டே இருப்பான். ஒருவேளை யாரேனும் இவரை தொட்டுவிட்டால் அல்லது இவன் யாரையும் தொட்டுவிட்டால் ஹும்ம கிலாஹுமா ஃபில் வக்தி, அந்த ஸ்பாட்லே அந்த இடத்துல இருவருக்கும் கடுமையான ஜுரம் வர ஆரம்பித்துவிடும். எனவே மக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இவனை ஒதுக்க ஆரம்பித்தார்கள். மக்களின் சகவாசம் இல்லாததின் காரணமாக காட்டோடு காடாக சேர்ந்து அங்குள்ள விலங்குகளோடு பழகி அங்கே அவன் வஃபாத்தாகி விடுகின்றான். ஒன்றல்ல இரண்டல்ல, ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யகூதிகளுக்கு 9 அத்தாட்சிகளை காண்பித்துள்ளார்கள், 9 அதிசயங்களை காண்பித்துள்ளார்கள். 9ஐயும் கண்ணுக்கு நேராக பார்த்த யூதர்கள் அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த சாமரியின் பேச்சை கேட்டு காளை மாடை கடவுளாக எடுத்து வணங்கியதின் காரணமாக அல்லாஹ் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனையை கொடுத்தான். அதுதான், உங்களுக்கு பாவத்தை நான் மன்னிக்க வேண்டுமா, உங்களுக்கான தௌபா உங்கள் ஒருவரை ஒருவர் நீங்கள் கொன்று கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலாவின் கட்டளை. நமக்கெல்லாம் கை நீட்டி துவா செய்தாலே போதும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும். யூதர்களை அந்த ஈன செயலின் காரணமாக உங்களுக்கான மன்னிப்பை உங்களை நீங்களே கொலை செய்வதில் தான் வைத்துள்ளேன் என்பதாக கட்டளை பிறப்பித்து விட்டான். அதன் அடிப்படையில் ஒரே இரவிலே 70,000 நபர்கள் ஒருவரை ஒருவர் கொன்று குவித்தார்கள். எனவே இறந்தவர்களுக்கும் பாவ மன்னிப்பு கொடுக்கப்பட்டது, உயிரோடு இருப்பவர்களுக்கும் பாவ மன்னிப்பு கொடுக்கப்பட்டது. இந்த அடிப்படையில் தான் ஒரு தனி நபரின் செயலின் காரணமாக ஒட்டுமொத்த சமுதாயம் அந்த இடத்திலே பாவத்தில் வீழ்ந்தார்கள். அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையிலே அல்லாஹ் நமக்கு ஈமானை கொடுத்துள்ளான், இஸ்லாமை கொடுத்துள்ளான், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்துள்ளான். அணுவளவும் நாம் நம்முடைய அமலிலே அல்லாஹ்விற்கு ஷிர்கு வைத்து விடவே கூடாது. அணுவளவுக்கும் அல்லாஹ்விற்கு பிடிக்காத விஷயத்தை நம் வாழ்விலே ஆக்கிக் கொள்ளவே கூடாது. அதனால்தான் நாம் ஒவ்வொரு முறையும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகின்ற பொழுது கைரில் மக்தூப் என்பதாக ஓதுகின்றோமே, யார் அந்த கூட்டம்? முழுக்க முழுக்க யூதர்களை பற்றி தான் அல்லாஹு தஆலா சொல்கின்றான். எவ்வளவு அதிசயங்களை பார்த்தாலும் அதை கண்டு களித்தாலும் அல்லாஹ்வின் கோபத்திலேயே வாழக்கூடியவர்கள் யூத சமுதாயம்.
அவர்களை விட்டு என்னை பாதுகாத்தீடு யா அல்லாஹ் என்பதாகத்தான் நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதும் பொழுதெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் தஆலா நம்முடைய ஈமானை பலப்படுத்துவானாக. எந்த விதமான சூழ்நிலையிலும் ஷிர்க் வைக்காத ஒரு நல்ல உள்ளத்தோடு இந்த உலகத்தை விட்டு வஃபாத் ஆகுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையில் இன்று ஒரு அமல் நாம் நேரடியாக சொர்க்கத்திற்கு கேள்வி கணக்கு இல்லாமல் செல்வதற்கான ஒரு வழி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்கின்றார்கள், யார் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சியை ஓதுகிறாரோ அவர் சொர்க்கம் செல்வதற்கு மௌத்து மட்டுமே இடையில் தடையாக இருக்கிறது. எப்பொழுது அவர் வஃபாத்தாகிவிட்டாரோ நேரடியாக சொர்க்கத்திற்கு சென்று விடுவார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த அடிப்படையிலே 5 வக்து தொழுகைக்கு பிறகும் நாம் ஆயத்துல் குர்சியை ஓதுவோம், சுவனத்தில் செல்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.